நாங்கள் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம், நாங்க சொன்னா சொன்னதுதான். சும்மா மசூதிக்கு கீழே சிவலிங்கம் இருக்கு, மசூதிக்கு கீழே இந்த சாமி இருக்கு, அந்த சாமி இருக்கு அப்படின்னு இந்தியா முழுக்க யாரும் எதற்கும் இதுக்கப்புறம் போகக்கூடாது என உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்லியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக இது நீதிமன்றங்களுக்கு மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி, நகராட்சி, உங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்க இதை சொல்றோம் என சம்பல் மசூதி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையிலான அமர்வு அதிரடியான விஷயங்களை இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. பாஜக குறிப்பாக யோகி ஆதித்யநாத் அவர்களும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சரி, மசூதிக்கு கீழே தோண்டலன்னா நாங்க என்னங்க அரசியல் பண்றது என்கிற இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த லைவ் லால ரிப்போர்ட்டான ஒரு பீஸ் அது ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கிறது. இதே சூழல்ல அகிலேஷ் யாதவ்ல தொடங்கி ராகுல் காந்தியிலிருந்து அத்தனை பேரும் மோடி, யோகி ஆதித்யநாத் இவர்களுடைய இந்த மோசமான திட்டத்திற்கு எதிராக நாங்கள் நீதிமன்றத்தை நாட போகிறோம் அப்படின்னு ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கிறார்கள். இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் மீண்டும் மசூதியை தோண்டி கலவரத்தை உண்டு செய்ய பார்க்கிறதா பாஜக அப்படிங்கிற முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதற்கு எந்த வகையில அழுத்தம் திருத்தமாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது? இது முற்றுப்புள்ளியா தொடர்புள்ளியா அப்படிங்கிற கேள்விகளை தாண்டி நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, நாங்கள் சொன்னா சொன்னதுதான், இதுல நடவடிக்கை எடுக்கிறேன், அதுக்கு கீழே என்ன இருக்குன்னு தோண்ட போறோம்லாம் நீங்க சொல்லக்கூடாது என அவ்வளவு அதிரடியாக உச்சநீதிமன்றம் சொன்னதற்கான காரணம் என்ன என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Sambhal Masjid row Supreme Court directs no action on notices which claim well near mosque as Hindu temple. Sambhal மசூதி தொடர்பான விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அதிரடியாக சொல்லியிருக்கிறது, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. எதுல அப்படின்னா, மசூதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணறு எங்களுடைய ஹிந்து கோவில் என்கிற நோட்டீஸின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாநில அதிகாரிகளா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த உத்தரவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, சம்பல் மசூதினு ஒரு மசூதி இருக்கு. அந்த மசூதியினுடைய ஒரு செவரில் எங்க கடவுள் ஏற்கனவே அங்கே இருந்த இடம், கோயில் இருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறே எங்களுடைய சாமி தான், ஏற்கனவே அங்கதான் நாங்கள் பூஜைலாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு கிளைம் பண்ணி இப்போ முதல்ல போய் உள்ள இருக்க கிணறு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வர்றவங்க கை கால் கழுவுறதுக்காக அந்த தொட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த தொட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ள ஃபில் பண்ணணும் இல்லையா, உங்களுக்கு நீச்சல் குளம் மாதிரியான ஒரு செட்டப் இல்லை தொட்டி செட்டப் யோசிச்சுக்கோங்களேன். தண்ணி வர்றதுக்கு ஒரு செட்டப் இருக்கும்ல, அதுதான். அதாவது அது அடியில இருந்து வரணும், அடியில இருந்தாலும் தண்ணி உங்களுக்கு உள்ள வந்து அப்படியே ஃபுல்லா பரவும். அதுவே எங்க சிவலிங்கம் தான்ட்டாங்க. இதை வந்து ஏற்கனவே எங்க பண்ணாங்க அப்படின்னா, காசியில இந்த வேலையை தான் பார்த்தாங்க. அதே மாடலை இங்க தூக்கிட்டு வந்து வச்சு என்ன பண்றாங்கன்னா, இங்க எங்க கிணறே இருக்கிற இடமே எங்களுக்கு கோயில் இருந்த இடம். முதல்ல ஒரு செவரு எங்க செவுத்துல ஓரமா இருந்தது எங்க கடவுள்பாங்க. அடுத்து மசூதிக்கு உள்பக்கம் நாங்க போய் பூஜை பண்ணணும்பாங்க. அவருக்கு அபிஷேகம் பண்றதுக்கு மசூதி செவரு மேலே ஏறினா தான் சரியா இருக்கும்பாங்க. கடைசியா மசூதியை இடிப்பாங்க. இதான் எங்களுடைய யூஎஸ்பி பேட்டர்னே அதுதான். ஸோ இந்த மாதிரி கிளப்பிக்கிட்டு உள்ள போனப்பதான் நீதிமன்றம் பார்க்குது. அதாவது இதில் என்ன ஹைலைட்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் குறிப்பாக தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் சஞ்சய்குமார் ஆகியோர் அமர்வு, கூட இன்னொரு நீதிபதி ஜஸ்டிஸ் கே விஸ்வநாதன் இருந்தார். மூன்று நீதிபதி பெஞ்ச் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்க, இந்தியாவில் இருக்க பூரா பேருக்கும் சொல்றேன், இதுக்கப்புறம் இந்த மசூதி எங்களுது, இந்த குருத்வாரா எங்களுது, இதுக்கு கீழே எங்க கடவுள் இருக்குன்னு புதுசா யாரும் வழக்கை இந்தியா முழுக்க கொண்டு வரக்கூடாது. It is over, it's done அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. இனாஃப் is enough அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்த்திட்டாங்க. இதை சொன்னதும் ஏற்கனவே இருக்க வழக்கு இல்லையா, வழக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இந்தியா முழுக்க இருக்க நீதிபதிகள் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது. நாங்கள் இவங்க கோயில் தான், அவங்க கோயில் தான், நாங்கள் ஆராய ஆள் அனுப்புகிறோம், போய் தோண்டி பார்க்கறதுக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அனுப்புகிறோம், இந்த பிஸ்னஸே இருக்கக்கூடாது. இது ரெண்டாவது அடி. மூணாவது, ஏற்கனவே குழுவை நான் போட்டுட்டேங்க, ஏற்கனவே நாங்கள் போனோம், இப்போ கேஸில் குழுவை போட்டோம், அவங்க போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்க பண்ணுற அத்தனை ரிப்போர்ட்டையும் சீல்டு கவரில் வச்சு மூடி கோர்ட்டில் சமர்ப்பிக்கணும். அதை ஓப்பன் பண்ணக்கூடாது. அந்த அறிக்கை இருக்க வெளியில் கொடுக்க போகிறேன், எதிர்கட்சி கொடுக்க போகிறேன், ஆளுங்கட்சி கொடுக்க போகிறேன், இதில் போட்ட பார்ட்டிஸ்க்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு எந்த அதிகாரிகளும் செய்யக்கூடாது. ஆச்சா, அப்போ இதுக்கப்புறம் பிரச்சனைன்றதா புது வழக்கு போடக்கூடாது, ஏற்கனவே இருக்கிற வழக்கில் உத்தரவு கொடுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் ஆராயறதுக்கு ஆள் அனுப்பக்கூடாது, அனுப்புனா அவங்க அறிக்கையை பிரிக்கக்கூடாது, கொண்டு போய் டைரெக்டாக கோர்ட்டில் சீல்டு கவரில் கொடுத்துட்டு கமக்கமாக இருக்கணும்ட்டாங்க. இப்போ பிஜேபி என்னென்னலாம் பண்ணுச்சு பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் இதுக்கு சம்பல் மாஸ்க்கு குறி வச்சாங்க. அடுத்து இன்னொரு மாஸ்க்கு அவங்க பிரச்சனைகள் பண்ணாங்க. உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய உத்தரகாஷி மாஸ்க்கை நாங்கள் காலி பண்ணியே தருவோம்னுட்டு அங்கே விஸ்வ இந்து பரிஷத்துலேருந்து எல்லாம் ஒரு கோஷ்டி கிளம்பி போச்சு. அவங்க ஒரு படி மேலே போயிட்டு அவங்களே காப் பஞ்சாயத்து, நம்ம ஊர்ல எல்லாம் அந்த ஊர் கட்டுப்பாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் ஊர் பஞ்சாயத்துன்னு கூட்டுறோம்னு கூட்டி அந்த மசூதியை நம்ம விடக்கூடாது, அது நம்ம இந்துக்களுடைய இது, நம்ம கைப்பற்றி ஆகணும், மசூதியை போய் முற்றுகையிடுவோம்லாம் கூட்டினாங்க. அது ஒன்று எய்தர் உத்தரகாண்ட் இல்லைன்னா ராஜஸ்தான்ல இந்த வேலையை பார்த்தாங்க. நீதிமன்றம் கூப்பிட்டு எப்படின்னது இது அப்படின்னு கேட்ட உடனே ஆளுங்கட்சி பிஜேபி அரசு, பிஜேபி ஆளுங்கட்சி அங்க அவங்க இல்லை இல்லை நாங்கள் அதுக்கெல்லாம் உத்தரவு கொடுக்கல, அவங்களா கூடி ஏதோ பண்ணிக்கிட்டாங்கன்னு கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்டு இதை பார்த்துட்டு என்னென்னு பதறி போய் கேட்டால் நாங்கள் பர்மிஷன் கொடுக்கல, அவங்களா ஏதோ முடிவு பண்ணிக்கிட்டாங்க, நாங்கள் அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோம்னு அப்புறம் சமாளிச்சுட்டு வெளியில வந்தது. ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்காவுக்கு இப்படிதான் குறி வச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க இப்படி பல நூறு மசூதிகளை அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பேரலா இது பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மதுராவில் இருக்கக்கூடிய ஷா இக்தா மாஸ்க் அப்படின்னுட்டு அது மேலே 15 கேஸ் போட்டிருக்காங்க. எங்க மசூதி அது இந்துக்கள், எங்க தாத்தா அங்கே தான் சாமி கும்பிட்டாரு, எங்க பாட்டி குலதெய்வம் கோயில் அதுதான் இருந்தது, கிருஷ்ணர் அங்கே தான் பிறந்தாருங்கிற ரேஞ்சுக்கு அங்கே கொண்டு போய் அந்த மாஸ்கில் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இது இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கும்போது தான் இவங்கெல்லாம் இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தது உத்தரகாண்டில் உங்களுக்கு எலெக்ஷன் வருவதற்கான ஸ்பேஸ் இருக்குது. ராஜஸ்தானுக்கு இப்போதான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. ஆனால் அடுத்து யூபி எலெக்ஷன், யூபி பேஸ்டில் அடுத்து 1.5 ஆண்டுகள் வரக்கூடிய எலெக்ஷனுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இவங்களுக்கு இது ஒன்று தான் யூஎஸ்பி. இதை சொல்லி மசூதியை ஒன்று பண்ணணும், நம்ம இந்துக்களாக ஒன்றிணைங்கிறதா யூஎஸ்பி. ஸோ எங்களுக்கு தொழிலே இதானா, இதில் எப்படி நீங்கள் கை வைப்பீங்கன்னு பாஜக அடுத்த கட்டத்துக்கு அவங்க பிளானை மாற்றுறாங்க. என்ன அப்படின்னா, கோர்ட்டு தானே பண்ணக்கூடாது, அதிகாரிகள்கிட்ட நாங்கள் போய் சொன்னோம்னா லோக்கலில் இருக்க அதிகாரிகள் இவங்களை வச்சு அந்த இடத்த ஏன் கைப்பற்ற முடியாது? இப்போ நகராட்சி அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், ஊராட்சி அதிகாரிகள், பேரூராட்சி அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. லேண்ட் டிஸ்பியூட் எல்லாம் அவங்கக்கிட்ட நீங்கள் முறையிட்டு கூட கவர் பண்ணிக்க முடியும். பிஜேபி அடுத்தது அந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துருக்காங்க. நீங்கள் அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னு புரியுதா? இமீடியட்டாக அங்கே பதற்றம் வரணும், அடிதடி ஆகணும், கலவரம் வரணும், இதைத்தான் இவங்க நோக்கமாக வச்சுருக்காங்கன்னு. சம்பல்ல என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அடுத்து அந்த மசூதிக்கு பக்கத்தில் உள்ள இருக்க கிணறு இருக்கு இல்லையா, மசூதிக்கு உள்ள அல்லது பக்கத்தில் மசூதியில் இருக்கக்கூடிய கிணறு, அந்த கிணறே எங்கள் கோயில் தான் அப்படின்னு போய் அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அதிகாரிகள் என்ன நகர்த்துறாங்க அப்படின்னா, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா including the notices posters put up by the Sambhal municipality அதிகாரிகள் இது வந்து பிரச்சனைக்குரிய இடம், இதில் யாரும் வர்றதுக்கு முதல்ல தடை விதிக்கிறோன்னு விதிப்பாங்க, அப்புறம் இந்துக்கள் வழிபட விடுறோன்னு விடுவாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆகிறதுங்கிறதான் வேலை. அவங்க அதை குறிப்பிட்டுட்டாங்க. உச்சநீதிமன்றம் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தை நோக்கி சம்பல் மசூதியினுடைய குழு, நிர்வாக குழு மேலே போகுது. உச்சநீதிமன்றம் சொன்னது, அதிகாரிகள் அங்கே ஒரு வேலையும் பண்ணக்கூடாது, நோட்டீஸ் போடுறது இது பிரச்சனைக்குரிய இடம்னு கூட நோட்டீஸ் போடுறது கூட நீங்கள் செய்யக்கூடாது, போஸ்டர் கொடுக்கறது இது எதையும் நாங்கள் அலோவ் பண்ணலை, உங்களுக்கு அதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம், இப்போதைக்கு நீங்கள் செய்யக்கூடாது என்பது எங்களுடைய உத்தரவு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ட்ரையல் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, அதை ட்ரையல் கோர்ட் வந்து முனிசிபாலிட்டிகிட்ட கொடுத்துக்கலாம்னு லோக்கல் கோர்ட் முன்னாடி சொல்லியிருந்தது. அதுதான் என்ன பண்ணுறாங்க, அடுத்து அவர் அட்வொகேட் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. சர்வே த மாஸ்க், அந்த மாஸ்க்கை சர்வே பண்ணி உள்ளே என்ன இருக்குது, கோயிலை இடிச்சுட்டு தான் கட்டப்பட்டதாங்கிறதுக்கெல்லாம் கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுறாங்க. ட்ரையல் கோர்ட்டு நவம்பர் 19ஆம் தேதி சொல்லுகிறது, நீங்கள் போயிட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அதை எதிர்த்து வந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இந்த அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கு. ஏன்னா லோக்கல் நீதிபதி சொல்றாரு, நீங்கள் போய் பார்த்துங்க, செக் பண்ணுங்க, ஆள் போடுங்க, அது இடிச்சுட்டு தான் கட்டப்பட்டதான்னா யாரை கொண்டு வருவீங்க? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா உடனே ரெடியாக இருக்கேன்னா உடனே கொண்டு வந்து உள்ள விடுவாங்க. கோயில் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குமாங்க, கோயில் இருக்குன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அங்கே வந்து உங்களுக்கு பாபர் மசூதியை இடிச்சுட்டு ராமர் கோயிலை கட்டிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அதுலேயே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா உள்ள கோயில் தான் இருக்குது, அது பழங்கால இந்து கோவில் தான் இப்படின்னெல்லாம் அடிப்படையில் எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல. ஒரு அமைப்பு பழையங்கால கட்டிடக்கலையோடு ஒத்து போகக்கூடிய வகையில் இருக்கிறதுனாங்க. அது பில்டிங்காக கூட இருந்திருக்கலாம், அரண்மனையாக கூட இருந்திருக்கலாம், வேற ஏதாவது வேணாலும் இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் இப்படி இல்லாமங்கிற இடத்துக்கு தான் இவங்க வராங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி asked what was the harm in allowing others to use it. Now what they say is in the notice it is called Hari Mandir. Now they will start using for puja, bathing, etc. அப்படிங்கிறத தான் குறிப்பிடுகிறார்கள். எதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை வந்து அதாவது விஷ்ணு கோயிலுங்கிறாங்க. இப்போ அவங்க சம்பல்ல இருக்கக்கூடியது அங்கே பெருமாள் கோயில் இருந்துச்சு அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க கொண்டு வராங்க. இப்போ ஹரிமந்திர்னு ஆரம்பிச்சிங்கன்னா இப்போ நீங்கள் ஹரிமந்திர்னு போஸ்டர் போட்டுட்டா அந்த இடத்துல அடுத்து வந்து கோயில் குளத்துல நான் முங்க போகிறேன், ஏன்னா அதுக்கு கிருஷ்ணர் கோயில், அது பக்கத்தில் இருக்க குளங்கிறது கோயிலோட குளம். அப்போ நாங்கள் குளிக்க போகிறோம்னு இவங்க அடுத்த வரிசையாக வர ஆரம்பிப்பாங்க, சுற்றி பூஜை பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு அது ஒரு பதட்டத்தை உண்டாக்கும். அங்கே சாமி கும்பிட வரக்கூடிய, தொழுகை நடத்தக்கூடிய வரவங்களுக்கு இது எப்படி போகுங்கிற அடுத்தடுத்த கேள்விகள் எல்லாம் இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக அந்த இடத்தினுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எங்களுக்கு கொடுங்க, மேப்பை எங்களுக்கு காட்டுங்க, எது எது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஃபோட்டோகிராஃப்ஸ், மேப்ஸு, லொக்கேஷன்ஸு, அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அந்த போஸ்டர்ஸ், இது எல்லாத்தையுமே நீதிமன்றத்தில் பார்த்துட்டு தான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். நீங்கள் முனிசிபாலிட்டி ஆஃபீஸர்ஸ்க்கு உட்பட யாரும் இதில் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ரோவிங் பஸ் ஆர்டர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இந்த court was keeping a close watch so that peace and harmony is maintained. நீங்கள் அங்கே என்ன பண்ணாலும் சரி, அந்த இடம் அமைதியாக இருக்க வேண்டும், ஹார்மோனியம் பீஸும் அங்கே வந்து அமைதி நிலவ வேண்டும் அப்படின்னா அதுக்கான எல்லா வேலைகளையும் தான் நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி செய்யணும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். யூபிக்காக ஆஜரானது யார் அப்படின்னா அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாக்கு அடுத்த நிலையில் இருக்கார் இல்லையா, ASG KM Nataraj அவர்கள் ஆஜரானார். சுச்சுவேஷன் பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அங்கே பாருங்களேன், alleged that state was being partition. பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறது அவங்க தான். எங்க யாரு மசூதியில் இருக்கிறவங்க தான் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா உத்தரப்பிரதேச யோகி அரசின் சார்பில் ஆஜரான அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு அப்பதான் அங்க அகமதி மூத்த வழக்கறிஞர் அவர் குறுக்கிட்டு, இவங்க ஒரு சார்பு தன்மையோடு தான் மாநில அரசு செயல்படுகிறது, யோகி அரசு இந்துக்களுக்கு ஆதரவாகத்தான் செயல்படுகிறதுங்கிற குற்றச்சாட்டை அவங்க குறிப்பிடுறாங்க. கடந்த உத்தரவுல இதே வழக்கு வரும் பொழுது கோர்ட்டு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவிட்டது. உடனே நாங்கள் அதிகாரிகளை வச்சு வேலை பார்த்துக்கிறோம்னு வேலை பார்த்ததுக்கு தான் இப்போது தடை அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் இவ்வளோ நாள் அவங்க கும்பிட்டு இருக்குங்க இடங்க, நீங்கள் எங்களுது இருக்குன்னு போய் அங்கே போஸ்டரை போட்டுட்டு இது ஹரி கோயிலுக்கு சொந்தமானது, பெருமாள் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு நீங்கள் போஸ்டர் போட்டிங்கன்னா அது பதட்டத்தை உண்டு பண்ணுமா உண்டு பண்ணாதா? ஏங்க இப்படி போஸ்டர் போடுறீங்கன்னு கேட்டால் அது பிரச்சனையை உண்டு பண்ணுறதா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம இதுலேருந்து வெளிப்படையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அட்வொகேட் கமிஷனருடைய ரிப்போர்ட்டு அதை ஓப்பன் பண்ணக்கூடாது, என்ன ஆனாலும் சரி அப்படின்னுட்டு உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுக்கு பீஸ் கமிட்டி எல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் போன முறை சொல்லி இருந்தார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ஒரு விஷயம் கூடுதலாக நம்ம கவனிக்க வேண்டியது, அங்கே இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், அவரால் அங்கே போக முடியுதா அப்படின்னா அவர் அவருடைய கட்சியின் சார்பில் உள்ளே இருக்கிறவங்களை வச்சு வேணால் பேசலாமே தவிர தனிப்பட்ட முறையில் அவர் உள்ளே போய் கம்ப்ளீட்டாக சுச்சுவேஷனை பார்க்கறதுக்கான அனுமதியை யோகி அரசு மறுத்திருக்கிறது. ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர், அதே போல் கேரளாவினுடைய வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி அவர்கள் போகும் பொழுது அவர்கள் உத்தரப்பிரதேச மாநில எல்லையிலேயே யோகி அரசினுடைய போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப சம்பலுக்குள்ள மற்றவர்கள் போய் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கான பாதுகாப்பு அரணை உருவாக்கி உத்தரப்பிரதேச மாநில காவல்துறை எதை மறைக்க பார்க்கிறது அப்படிங்கிற கேள்வியை நம்ம இந்த இடத்துல எழுப்ப வேண்டியிருக்கு. இதே போல இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மதுரா கோர்ட்டும் இதே மாதிரி மசூதிக்குள்ளதான் அங்கே வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம், இங்கே ராமர் பிறந்த இடம்னாங்களா, அங்கே கிருஷ்ணர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்ல இதே போல வழக்கு வருகிறது. இது 15 பேர் வழக்கு போட்டிருக்காங்க, 15ஐயும் ஒன்னாக்கிருங்க அப்படின்னு அலகாபாத் ஹைகோர்ட் சொல்லிருச்சு. அதில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுத்திருக்கிறது. ஏன்னா நீங்கள் 15 கேஸ் தனித்தனியாக போட்டா, ஸோ இதில் பார்க்குறோம் லைவ்லால Krishna Janmabhoomi Shah Idgah dispute, Idgah dispute, Supreme Court expresses reluctance to interfere with consolidation of suits அப்படிங்கிறத தான் குறிப்பிட்றாங்க. 15 கேஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் 15 கேஸை தனித்தனியாக விசாரிச்சா ஏதாவது ஒன்றுத்துல டக்குன்னு ஆர்டரை மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை வரும். எல்லா கேஸுக்கும் நீங்கள் வக்கீல் வைக்கணும் தனித்தனியாக, எல்லா கேஸுக்கும் ரெண்டு தரப்புமே வக்கீல் வைக்கணும். ஸோ இவ்வளவும் போடுறதுக்கு மொத்தமாக சேர்த்து ஒன்றா கிளப் பண்ணிட்டீங்கன்னா ஒரே வழக்காக விசாரிச்சுக்கலாம், உங்களுக்கு அதுக்கான ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணலாம், நீங்கள் அப்பீல் போகலாங்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். ரெண்டு தரப்புக்கும் அது நல்லது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் சஞ்சய் குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு தான் இதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே இது வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எதுவும் ஆர்டர் பாஸ் பண்ணல, வழக்கை வந்து தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஸோ மதுரால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையல் கோர்ட்லேருந்து அங்கே ஹைகோர்ட் நகர்த்திக்கிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அங்கே பாருங்க, இது எவ்வளோ கூடுதல் வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். வழக்கமாக கீழமை நீதிமன்றத்துக்கு கேஸ் போகும், அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு எதிர்த்து தான் மேலே வருவாங்க. 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் மதுராவில் இருக்குன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஹைகோர்ட்டு அது எல்லா வழக்கையும் நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு அங்கேருந்தே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவர்களே எடுத்துக்கிறாங்க. ஒரு எஸ்எல்பி போட்ட பிறகு தான் இது நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயமா இருக்குது. ஹைகோர்ட்டுக்கு பண்ணியிருப்பது அப்படிங்கிறது ஏன் ஹைகோர்ட் ஏன் இவ்வளோ வேகமாக உள்ளே வந்து எடுக்குது? இப்போ உங்களுக்கு மற்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டதோ அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அப்பீலுக்கு வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் லோயர் கோர்ட் இல்லாமலே அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்தில் தான் நமக்கு சுப்பிரமணிய சாமி சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம பேரலாக லைன் ட்ரா பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் ராமர் கோயில் தீர்ப்பெல்லாம், பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பெல்லாம் வருவதற்கு முன்பாக சொன்னார், எங்களுக்கு அயோத்தி முடிந்து விட்டது, அடுத்து மதுராவும் காசியும் என்று சொன்னார். இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மந்திரமாக இருக்கிறது. அது மோடியாக இருந்தாலும் சரி, நாளைக்கு அவருக்கு பிறகு யார் வந்தாலும் சரி, இதற்கு முன்பாக இருந்த வாஜ்பாய் அத்வானியாக இருந்தாலும் சரி, இந்த 3 கோயில் கட்டாயம். இந்த 3 கோயிலை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டு மற்ற மீதி கோயில்களை கூட நீங்களே வச்சுக்கிங்கிற ரேஞ்சுக்கு முதல்ல பேசுவாங்க. ஆனால் ஒரு முறை அந்த பிளட்டை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப ஆப்வியஸாக ஒன்றுத்தையும் அவங்க விட மாட்டாங்கங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். அப்புறம் ஏன் நீங்கள் அஜ்மீர் தர்கா கேட்குறீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் உத்தரகாஷி தர்காவை கேட்குறீங்கிற கேள்வியெல்லாம் வருது இல்லையா? ஸோ இது முழுக்க முழுக்க பேட்டர்ன் அது. இப்போ அதில் கிருஷ்ண ஜென்மபூமி என்பது மதுரா. இதுக்கு முன்பாக நம்ம குறிப்பிட்ட சம்பல் இருக்கு இல்லையா, சம்பல் இல்லாமல் அடுத்தது இதுவும் இருக்கு. உங்களுக்கு காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மசூதியும் ஆல்ரெடி கேஸ் பெண்டிங்ல இருக்கு. அப்போ இந்த இடங்கள் எல்லாம் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கு பதற்றத்தையும் வன்முறையையும் கொண்டு வருவதன் மூலமாக ஒரு பெரிய அளவுக்கான வேலையை இவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு ஒரு தற்போதைக்கு தற்காலிகமான ஒரு புள்ளியை வைத்திருக்கிறது. முற்றுப்புள்ளி ஆக்கணும் அப்படின்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டினுடைய அதனுடைய வேலிடிட்டியை அவங்க உறுதி பண்ண வேண்டும். அதற்காக தான் அகிலேஷ் யாதவும் சரி, ராகுல் காந்தி தரப்பிலும் சரி வழக்குகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தை நாடி விரைவில் அந்த அந்த சட்டம் செல்லுபடியாகும். எதன் அடிப்படையில் 1947க்கு பிறகு இந்த நாட்டில் இந்தியாவில் எது எது என்னவாக இருந்ததோ, கோயில் கோயிலாக, மசூதி மசூதியாக, குருத்வாரா குருத்வாராக, சர்ச்சு சர்ச்சாக, எது எப்படி இருந்ததோ அது அது அப்படியே தொடர வேண்டும் என்கிற சட்டத்தை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பதிவு பண்றோம். பாப்போம் இந்த வழக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.